கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏசாயா 40வது அதிகாரம். குறிப்பிட்டு நாம் படிக்க வேண்டிய வசனம் 3வது வசனம். இது யோவான் ஞானஸ்தானனை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். ஸோ இந்த இடத்துல என்ன எழுதியிருக்குன்றதை நான் படிக்கிறேன். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவ்வாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாக்கி கரடு முரடானவைகளை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாமிசமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஸோ ஏசாயா 40வது அதிகாரத்திலிருந்து 66வது அதிகாரம் வரைக்கும் இதை ரெண்டாவது புக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் 39வது அதிகாரங்கள் முதலாவது புஸ்தகம். ஸோ இந்த இரண்டாவது புஸ்தகத்தில் சமாதானத்தை குறித்தும், அந்த சமாதான கர்த்தரை குறித்தும், அந்த சமாதானம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் குறித்து 3 பாகங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 40வது அதிகாரம் எங்கேருந்து பிக்கப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசாயா 35வது அதிகாரம். ஏன்னா 36லேருந்து 39 வரைக்கும் எசேக்கியாவினுடைய சரித்திர வரலாறு. ஸோ 35வது அதிகாரத்தில் முதல் வசனம், அதாவது முதல் புக்கில் முதல் வசனம் பாருங்கள். வானாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஸோ இதுக்கப்புறமா இரண்டாவது புஸ்தகத்தில் அது எப்படி வனாந்தரம் செழிக்கும், அது எப்படி வறண்ட நிலம் செழிக்கும் அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோன்னே இது கர்த்தருடைய வருகையினால் செழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி தான் ரெண்டாவது புஸ்தகம் ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக வனாந்தரங்கள் இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக வறண்ட நிலங்கள் இருக்கலாம். ஸோ கர்த்தருடைய வாக்குறுதி என்னென்ன, மகிழ்ந்து களித்து புஷ்பத்தை போல செழிக்கும் அப்படின்றார். ஸோ உடனே நம்ம யோசிக்கிறோம், நம்ம அது எப்படி புஷ்பத்தை போல செழிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னே, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அந்த வனாந்தரத்தில் நம்ம கர்த்தருக்கு ஆக ஒரு இடம் கொடுக்கிறது. கர்த்தருக்காக ஒரு இடம் கொடுக்கிறதுன்றது அவரை நம்பி செயல்படுவது, அவருடைய வார்த்தைக்கு நம்மளுடைய இருதயத்தில் ஒரு இடம் கொடுப்பது, அவரை விசுவாசிப்பது என்பது. ஸோ அந்த மாதிரி வழியை ஆயத்தப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அது மகிழ்ந்து புஷ்பத்தை போல செழிக்கும். இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆற்றுதல். 40வது அதிகாரம் 1வது வசனம், நம்மளுடைய தேற்றுதல். ஸோ நம்மை ஆற்றவும் தேற்றவும் அந்த வனாந்தரத்திலேயும் வறண்ட நிலத்திலேயும் கர்த்தர் வரும்பொழுது அவருக்காக நாம் காத்திருந்து விசுவாசித்திருந்து நம்மளுடைய இருதயத்தை பதப்படுத்துவது என்பது அந்த வனாந்தரமும் வறண்ட நிலமும் செழிப்பதற்காக. ஆமென்.